Hello bro, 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 உங்களுக்கு bro, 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 உங்களுக்கு ப்ரோ. என்ன ப்ரோ, ரொம்ப அவசரமா கூப்பிட்டீங்க போல இருக்கு. வாங்க, வாங்க. ப்ரோ, உங்களை நேரடியாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். என்ன தெரியுமா, நீங்க பைக்ல போகும்பொழுது ஹைவேல மற்ற எந்த இடத்துல பார்த்தாலும் நீங்க டூ வீலர்ல போகும்போது ஹெல்மெட்டு பயன்படுத்துறீங்க. நான் உங்களை பார்க்கும்பொழுது தான் எனக்கு அந்த பயன்படுத்துறதுனால உங்களை பார்த்து நான் இப்போ என்ன பண்றேன்னாக்கா, நானும் ரெகுலரா ஹெல்மெட் பயன்படுத்துறேன். அதனால உங்களுக்கு கிரேட் தேங்க்ஸுங்க. ஆமா ப்ரோ, ரொம்ப அவசரமா நிப்பாட்டினீங்க போல இருக்கு. ஒரு நிமிஷம், இந்த ஹெல்மெட் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிடுறேனே. இப்போ நீங்க சொன்னீங்க ஹெல்மெட்டு நான் பயன்படுத்துறேன்னு சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். அது நீங்களும் நான் மாத்திரம் இல்லை, டூ வீலர் பயன்படுத்துகிற சாலை பிரயாணத்துல எல்லாருமே அவசியம் ஹெல்மெட்டை பயன்படுத்தி ஆகணும். பாருங்களேன், டூ வீலர் போகும்பொழுது ஹெல்மெட் பயன்படுத்துகிறோம், ஃபோர் வீலர் போகும்பொழுது சீட் பெல்ட் பயன்படுத்துகிறோம். அது நம்முடைய உயிருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு அது பாதுகாப்பு கொடுக்கும். ஆக நம்ம பயன்படுத்துறோம். இந்த ஹெல்மெட் போட்டு நம்முடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு நோக்கம் என்னன்னாக்கா, வாழ்க்கை வாழ்வதற்கு. பாருங்களேன், வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் ஒன்றை சுமக்கணும். சாலை பிரயாணத்துக்கு எப்படி நாம் தலைக்கவசத்தை நாம் சுமக்கிறோமோ, அது போல வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு காரியத்தை நாம் சுமக்கணும். அதுதான் பைபிள்ல ரொம்ப அழகான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு. நான் உங்களுக்கு பைபிள்ல இருக்கிறத படிச்சு காமிக்கிறேன் பாருங்க. பைபிள்ல நீதிமொழிகள் புத்தகம்னு ஒரு பகுதி இருக்கு. 4ஆம் அதிகாரத்துல ஒரு சில வார்த்தை சொல்லுது. இந்த வார்த்தையை நம்ம சுமந்தா, இந்த வார்த்தையின்படி நடந்தா நம்மளை பாதுகாக்கும். நம்முடைய வழிகள் மாத்திரமல்ல, ஆயுசு நாட்களும் அதிகமாகும்னு வேதம் சொல்லுது. கவனிக்கலாமா? நீதிமொழிகள் 4ஆம் அதிகாரத்துல பாருங்க, 4வது வசனம் சொல்லுது, "உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது, என் கட்டளைகளை கைக்கொள், அப்பொழுது நீ பிழைப்பாய்." 6வது வசனம் சொல்லுது, "அதை விடாதே, அது உன்னை காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்து கொள்ளும்." நல்லா கவனிங்களேன். அடுத்த வசனம் சொல்லுது, 8வது வசனம், "நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவி கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும்." நல்ல பேர் கிடைக்குமாங்க, கனப்படுத்துமாங்க. "என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும்." இதுக்காக தாங்க நம்ம ஹெல்மெட் பயன்படுத்துறோம். நீண்ட நாள் உயிரா இருப்பதற்காக தான் ஹெல்மெட் பயன்படுத்துறோம். அதே போல வாழ்க்கை வாழ்வதற்கு சாலை பிரயாணத்துக்கு ஹெல்மெட் அவசியம், வாழ்க்கை பிரயாணத்திற்கு கடவுளுடைய வார்த்தை அவசியம். இதனால கடவுளுடைய வார்த்தையை உங்கள் இருதயத்தில் சுமந்து கொண்டா இந்த பூமியில நாம் மேன்மையோடு இருப்போம், கனத்தோடு இருப்போம்.